இந்த உலகில் பிறந்திருக்கின்ற அத்தனை அகமுடையர்களும் என்னுடைய சொந்தங்கள். அந்த சொந்தங்கள் அனைவரையும் இந்த மேடையில் ஏற்றுவதற்கு எனக்கு ஆசைதான். இங்கே வந்திருக்கின்ற அத்தனை சொந்தங்களையும் மேடையில் ஏற்றுவதற்கு ஆசைதான். நேரமும் காலமும் இல்லாத காரணத்தினால் நமது அகமுடையார் பேரினத்தை MBC அறிவிக்க கோரி நாம் விடுத்திருந்த இந்த கோரிக்கையை மனதில் சத்தியமாக எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்ற எனது உறவு பெருமக்கள் அத்தனை பேருக்கும் கோடானு கோடி வணக்கங்கள். தமிழகத்தில் 32 மாவட்டங்களில் நமது அகமுடைய சமுதாய மக்கள் சேர்வை, துளுவ வேளாளர், முதலியார், செட்டி, உடையார், தேவர் போன்ற பட்டங்களில் பிரிந்து கிடக்கின்ற உறவு பெருமக்களே, பிரிந்து கிடக்கின்ற 2.5 கோடி அகமுடைய சொந்தங்களை ஒரு கொலைக்கு இணைக்க வேண்டும். பட்டங்களை துறந்து, பட்டங்களை துறந்து அகமுடையனாக வாழ வேண்டும். இந்த அகில இந்திய அகமுடையார் மகாசபையினுடைய இந்த அழைப்பினை ஏற்று அகமுடைய சமுதாயத்தின் வரலாற்றில் முதல் முறையாய் என்